هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பிற்கினிய சகோதரர்களே, நமது வடக்கு தெரு சமூக நல அமைப்பு நாசாவின் சார்பாக நடந்து வரும் தொடர் மார்க்க நிகழ்ச்சியில் நேற்றைய தினம் முன் சென்ற தினங்களில் இஸ்லாமை குறிக்கக்கூடிய காரியங்களை பற்றி பார்த்து வந்தோம். இதுவரை இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்கள் 8 காரியங்களை பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு மீதம் இருக்கக்கூடிய 2 காரியங்களை பார்க்க இருக்கோம். காலல் இமாம் ரஹிமஹுல்லா அத்தாசிய மன் இஅ்தகத அன்ன பஅத الناس يسعه الخروج عن شريعة محمد كما وسع الخضر الخروج عن شريعة موسى فهو كافر. இமாம் அவங்க 9வது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியமாக அவங்க புத்தகத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, யார் வந்து ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறது, சில மக்களுக்கு ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறதுக்கு அனுமதி இருக்குது, ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறதுக்கு விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. எப்படி மூசா நபியுடைய ஷரியத்தை விட்டு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் வந்து விதிவிலக்காக இருந்தாங்களோ அதே போல் முஸ்லீம்களில் சில மக்களுக்கு யார் வந்து என்ன நம்புகிறாங்கன்னா, சில மக்களுக்கு ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறதுக்கு அனுமதி இருக்குது, அவங்க விதிவிலக்கு அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா முன் சென்ற நபிமார்கள் அவங்களெல்லாம் பற்றி பார்க்கும்போது அவங்க எல்லாம் அவங்களுடைய பர்டிகுலர் சமுதாயத்துக்காக அனுப்பப்பட்டாங்க. ஆனால் ரசுல்லா மட்டும்தான் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அனுப்பப்பட்டவங்க. ரசுல்லா சொல்கிறாங்க, புஐஸ்து இலன்னாசி காஃபா, அதாவது நான் வந்து அனைத்து மக்களுக்கும் அனுப்பப்பட்டவன், என்னுடைய ஷரியத்து பொதுவானது. அல்லாஹ் குரானில் இதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறான்னா, ஒமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஷீரா வ நதீரா வலாக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஅலமூன். 34வது சூறாவில் 28வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நபியே, நாம் உம்மை அகில உலக மனிதர்களுக்கு நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் அனுப்பியிருக்கோம். அல்லாஹ் குரானில் 34வது வசனத்தை 34வது சூறால 28வது வசனத்தில் இதை சொல்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ரசுல்லாவுடைய ஷரியத்து தான் எல்லா மக்களுக்கும் பொதுவான ஷரியத்து. ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகி யாரும் வேற ஒரு ஷரியத்தை பின்பற்றுறதுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் வந்து ரசுல்லாவை பற்றி அல்லாஹ் குரானில் இந்த இதை சொல்கிறான். அப்போது இப்போ ஒரு சில மனிதர்கள், ஒருத்தன் வந்து நினைக்கிறான், ஒரு அடியான் நினைக்கிறான், ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகுறதுக்கு சில மக்களுக்கு அனுமதி இருக்குது, ரசுல்லாவுடைய ஷரியத்தை பின்பற்றாமல் இருக்கிறதுக்கு சில மக்களுக்கு வந்து விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க. அல்லாஹ் வந்து குரானில் வேறு இடத்துல என்ன சொல்கிறான்னா, ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனா ஃபலை யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆஹிரதி மினல் ஹாசிரீன். 3வது சூறாவில் 85வது வசனத்தை அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை யாரேனும் வந்து விரும்பினாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ண ஆசைப்பட்டாங்கன்னா அவரிடமிருந்து ஒருபோதும் ஒப்புக்கொள்ளப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. நிச்சயமாக அந்த மாதிரி செய்கிறவங்க மறுமை நாளில் நஷ்டமடைந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ரசூல்லாவுடைய ஷரியத்தை வந்து ஒரு ஆளை விட்டுட்டு வேற ஒரு ஷரியத்தை பின்பற்ற ஆசைப்படுறாங்க, இல்லை வேற ஒரு ஷரியத்தை விட்டு வேற ஒரு ஷரியத்தை ஃபாலோ பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமாக நஷ்டமடைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட அல்லாஹ் வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவங்கள்ட்ட அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக இந்த வசனம் இருக்குது. இப்போ அதே மாதிரி சுன்னால பார்த்தோன்னா ரசூல்லா சொல்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல்லதி நஃப்ஸி பியதிஹி லா யஸ்மஉ பி அஹதும் மின் ஹாதிஹில் உம்ம யஹூதி வலா நஸ்ரானி சும்ம யமூத் யுமின் பில்லதி அர்சல்து பிஹி இல்லா கான மின் அஸ்ஹாபின் நார். يسمع بي أحد من هذه الأمة يهودي ولا نصراني ثم يموت ولم يؤمن بالذي أرسلت به إلا كان من أصحاب النار.
ரசூல்லா சொல்கிறாங்க, சஹி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ் மீது ஆணையாக நான் வந்த பிறகு இந்த சமுதாயத்தில் யூதர்களோ அல்லது கிறிஸ்தவர்களோ நான் வந்த பிறகு என்னை பற்றி கேள்விப்பட்ட பிறகு, நான் எதுக்காக அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்ட பிறகு அவங்க ஈமான் கொள்ளவில்லை, இல்லை ரசுல்லாவை ஈமான் கொள்ளவில்லை, ரசுல்லாவுடைய ஷரியத்தை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா அவங்க நிச்சயமாக நரகவாசியாக மாறிடுறாங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போது ரசுல்லா வந்தக்கப்புறம் யூதர்கள் வந்து நாங்கள் வந்து வேறு நபியோடைய ஷரியத்தை தான் பின்பற்றுவோம், அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் வந்து நாங்கள் ஈசா நபியுடைய ஷரியத்தை தான் பின்பற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் வந்து அவங்களுடைய இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவங்க நரகவாசியாக மாறிவிடுகிறார்கள். அப்போது இந்த ஹதீஸ் மூலமாக என்ன தெரியுதுன்னா, ஒரு அடியான் ரசுல்லா வந்த பிறகு ரசுல்லாவுடைய ரசுல்லா வந்து ரசுல்லாவுடைய இப்போ இந்த ஹதீஸ் மூலமாக என்ன தெரியுதுன்னா, ஒரு அடியான் வந்து ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறதுக்கு சில பேருக்கு அனுமதி இருக்குது. உதாரணத்துக்கு கிறிஸ்தவர்களுக்கு வந்து அனுமதி இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்கன்னா, அல்லது யூதர்களுக்கு வந்து அவங்களுடைய ஷரியத் தான் அவங்க ஃபாலோ பண்ணணும், நம்மளுடைய ஷரியத் ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படின்னு யாராவது நம்புகிறாங்கன்னா நிச்சயமாக அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. அதே போல் வேற ஒரு ஹதீஸில் ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னத்து நபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹான ஹதீஸ், முவத்தாவில் வரக்கூடிய ஹதீஸ் என்னன்னா, நான் ரசூல்லா சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு ரெண்டு விஷயத்த விட்டு சென்றிருக்கேன், ரெண்டு விஷயத்தை விட்டு சென்றிருக்கேன். அந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் பற்றி கொண்டீர்கள் என்றால் வழி தவற மாட்டீர்கள், நீங்கள் நிச்சயமாக வழி தவற மாட்டீர்கள். அல்லாஹ்வுடைய புத்தகமும், அல்லாஹ்வுடைய புத்தகம்னா என்ன சொல்கிறாங்கன்னா குரானும் அல்லாஹ்வுடைய தூதராகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவும், இந்த ரெண்டு விஷயத்த ஒரு ஆள் பிடிச்சிட்டு பற்றி கொண்டான்னா அவன் நிச்சயமாக ஒருபோதும் வழி தவற மாட்டான் அப்படிங்கிறத வந்து ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லாவுடைய ஷரியத்தை விட்டுட்டு வேற ஒருத்தவங்களுடைய ஷரியத்தை யார் பின்பற்றுறாங்களோ, அல்லது ரசூல்லாவுடைய ஷரியத்தை பின்பற்றாமல் அதை விலகுறதுக்கு வந்து சில மக்களுக்கு அனுமதி இருக்குது, சில மக்களுக்கு விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க நிச்சயமாக என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட வந்து அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறவங்களா இருக்காங்க, அவங்க காஃபிரா மாறிடுறாங்க. அப்போது நம்ம என்ன பார்த்தோன்னா, ஒரு அடியான் வந்து ஒரு முஸ்லீமான அடியான் அவனோட நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, சில மக்களுக்கு வந்து ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறதுக்கு, ரசுல்லாவுடைய ஷரியத்தை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. சில மக்களுக்கு ரசுல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறதுக்கு விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. எப்படி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசா நபியுடைய ஷரியத்தை விட்டு வெளியே போனதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குன்னு யார் சொல்கிறாங்களோ, அதே மாதிரி ரசூல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறதுக்கு சில மக்களுக்கு அனுமதி இருக்குது அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க நிச்சயமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. இப்போது இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மூசா நபியுடைய ஷரியத் வந்து மூசா நபி அவங்களுடைய சமுதாயத்துக்கு மட்டும்தான் அனுப்பப்பட்டவங்க. அவங்களுடைய ஷரியத் வந்து பொதுவான ஷரியத் கிடையாது. அப்போது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய நபியாக இருக்காங்க, அவங்களுக்கு வஹி பெறக்கூடியவங்களா இருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது மூசா நபியுடைய ஷரியத்தை இவங்க பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. மூசா நபியுடைய ஷரியத்தை வந்து மூசா நபியுடைய தாவத்தையோ இவங்க பின்பற்றணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா இவங்களும் வஹி பெறக்கூடியவங்களா இருக்காங்க. அப்போது இந்த விஷயத்தை வச்சு, இந்த விஷயத்தை யார் முன்னு வச்சு உதாரணமாகவோ ஆதாரமாக காமிக்கிறாங்களோ அந்த ஆதாரம் வந்து சரியானது கிடையாது. நம்பக்கூடிய முஃமினுடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, ரசூல்லாவுடைய ஷரியத்தை விட்டு யாரும் விலக முடியாது, யாருக்கும் விலகிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. இப்போ ஒரு அடியான் என்ன நினைக்கிறான்னா, சில காரியங்களில் மட்டும் எனக்கு எக்ஸப்ஷன் இருக்குது, ரசூல்லாவுடைய ஷரியத்தில் எனக்கு சில விஷயத்தில் மட்டும் வெளியே விலகிறதுக்கு எனக்கு அனுமதி இருக்குது, சில விஷயம் நான் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து எனக்கு விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு நினச்சா கூட அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். முழுமையாகவே ஒருத்தவன் ஷரியத்தை விட்டு விலகிக்கலாம் அப்படின்னு நம்புகிறாங்களோ, விலகிறதுக்கு அனுமதி இருக்குன்னு யார் நம்புகிறாங்களோ, அதே போல் ஷரியத்தை விட்டு சில காரியங்களை மட்டும் நான் பண்ண மாட்டேன், சில காரியங்கள் வந்து சில மக்களுக்கு எக்ஸெப்ஷன் அவங்க பண்ண தேவையில்லை அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்களும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது காலல் முஅல்லிஃபு ரஹிமஹுல்லா அல் ஆஷிர் அல் இஅராது அன் தீனில்லா லா யதஅல்லமஹு வலா யஅமல் பிஹி. 10வது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வந்து இஸ்லாத்தை புறக்கணிக்கிறாங்களோ, எப்படின்னா இஸ்லாம் வந்து சில கல்வி, அதாவது மார்க்க கல்வி, சில மார்க்க கல்வியை வந்து கட்டாயம் ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிற கல்வியை வந்து அந்த கல்வியை கற்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டுறானோ, அல்லது வலா யஅமல் பிஹி மார்க்கத்தை வந்து கடைப்பிடிக்க மாட்டுறானோ அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான் அப்படிங்கிறத வந்து 10வது இஸ்லாமிக் முறிக்கக்கூடிய காரியமாக இமாம் அவங்க புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க. இதுக்கு ஆதாரமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒத்தலீலு கௌலுஹு தஆலா வமன் அத்லமு மிம்மன் துக்கிர பிஆயாத்தி ரப்பிஹி சும்ம அஅரத அன்ஹா இன்னா மினல் முஜ்ரிமீன முன்தகிமூன். சூரா சஜிதாவுடைய 22வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவனுக்கு நினைவூட்ட பிறகும் ஒருவன் வந்து அதை புறக்கணிக்கிறான் என்றால் அவனை விட அநியாயக்காரன் யார் இருப்பா? நிச்சயமாக இந்த மாதிரி குற்றம் செய்கிறவங்களை வந்து நம்ம தண்டிக்கிறவங்களா இருக்கோம் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அப்போது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யார் வந்து புறக்கணிக்கிறாங்களோ, அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சொல்லக்கூடிய சில மார்க்க கல்வியை யார் கற்காமல் இருக்கிறாங்களோ அல்லது மார்க்கத்தை கடைபிடிக்காமல் இருக்கிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, மார்க்கத்தில் அடிப்படையாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய கல்வியில் ஒன்று இஸ்லாமுடைய அடிப்படை தூண்கள் என்னன்னு பார்த்தோன்னா, இஸ்லாத்துடைய தூண்கள் வந்து கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு. இந்த 5 காரியங்களும் பற்றியும் ஒருவன் வந்து தெரியாமல் இருக்கான், அதை தெரிஞ்சுக்க ஆசைப்படவும் இல்லை, ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கலன்னா அதை புறக்கணிக்கிறான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 5 வேளை பாங்கு சொல்லுது, பாங்கை வந்து அவன் கேட்ட பிறகும் தொழுகைக்கு செல்லாமல், அதாவது இஸ்லாத்தை கடைபிடிக்காம தொழுகையை மறுக்கிறான், தொழுகையை புறக்கணிக்கிறான்னா அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான். நம்ம இதுவரை இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்னென்னு பார்த்துருக்கோன்னா, முதலாவதாக அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டில் இணை வைக்கிறதுனால ஒரு அடியான் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான் அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவதாக எவன் ஒருவன் அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் நடுவில் இடைத்தரகர்கள் வைத்து அவங்கள்ட்ட துவா கேட்குறதும் அவங்கள்ட்ட பரிந்துரை வேண்டுவதும் அவங்கள முழுமையாக நம்புறதுனாலையும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான் அப்படிங்கிறத பார்த்தோம். மூணாவதாக என்ன பார்த்தோம்னா, யார் வந்து அல்லாவை நிராகரிக்கக்கூடிய முஷ்ரிக்கின்கள், காஃபிர்களை வந்து காஃபிர்கள் அப்படின்னு ஏற்க மறுப்பது, அல்லது அவங்களுடைய குஃப்ரில் சந்தேகப்படுறது, அல்லது அவங்க சரியான பாதையில் தான் இருக்காங்க அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நாலாவதாக என்ன பார்த்தோன்னா, யார் வந்து ரசுல்லா கொண்டு வந்த வழிமுறையை விட வேற ஒருத்தவங்க கொண்டு வந்த வழிமுறை தான் பரிபூர்ணமானது, அல்லது ரசுல்லா கொண்டு வந்த சட்டங்களை விட வேற ஒருத்தவங்க கொண்டு வந்த அல்லது மக்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் வந்து சிறந்தது அப்படின்னு நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஐந்தாவது காரியமாக என்ன பார்த்தோம்னா, ரசுல்லா கொண்டு வந்த மார்க்கத்தில், அதாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களில் மார்க்க அம்சங்களில் எதையாவது ஒரு காரியத்தை வந்து ஒரு அடியான் வெறுக்கிறான்னா அந்த காரியத்தை அந்த அமலை செய்யக்கூடியவனாக இருந்தால் கூட அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறான் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆறாவது காரியமாக, யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேலி செய்கிறாங்களோ அல்லது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலியை கேலி செய்கிறாங்களோ அல்லது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையை ஒரு ஆள் கேலி செய்கிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. அடுத்தது என்ன பார்த்தோம்னா, அஸ்ஸிஹர், சூனியம் வைக்கிறது, சூனியத்தை பயன்படுத்துறது, சூனியத்தை பொருந்தி கொள்வதுனால ஒரு அடியான் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்தது எட்டாவதாக என்ன பார்த்தோம்னா, முதாஹரத்துல் முஷ்ரிகீன், அல்லாவுக்கு இணைய வைக்கக்கூடியவங்களை, அல்லாவை நிராகரிக்கிறவங்களுக்கு அவங்க அல்லாவுக்கு எதிராக தான் இருக்காங்க, இஸ்லாமுக்கு எதிராக தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் யார் அவங்கள ஆதரிக்கிறாங்களோ அல்லது அவங்கள உதவுறாங்களோ அவங்க நிச்சயமாக இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஒன்பதாவது காரியமாக இன்றைக்கி என்ன பார்த்தோம்னா, யார் வந்து சில மக்களுக்கு ரசூல்லாவுடைய ஷரியத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரசூல்லாவுடைய ஷரியத்தை விட்டு விலகிறதுக்கு அனுமதி இருக்குது, அவங்க விதிவிலக்கு அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ அவங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பத்தாவதாக என்ன பார்த்தோம்னா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யார் புறக்கணிக்கிறாங்களோ அல்லது இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டாயமாக தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய மார்க்க கல்வியை யார் கற்காமல் இருக்கிறாங்களோ, அதை மார்க்கத்தை வந்து கடைப்பிடிக்காமல் இருக்கிறதுனால இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நம்ம முன்னாவே சொன்ன மாதிரி இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்கள் இந்த 10 மட்டும் தானா அப்படின்னு கேட்டோன்னா, 10ஐ தவிர்த்து 300க்கு மேலே இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்கள் இருக்குது. ஆனால் இந்த 10 காரியங்களில் தான் மக்கள் அதிகமாக இருக்காங்க. அதனால தான் இந்த 10 காரியங்களை வந்து முக்கியமாக சொல்லியிருக்காங்க. அதே போல் யாருமே தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. நான் ஒவ்வொரு தடவையுமே இஸ்லாமை முறிக்கும் காரியமாக இமாம் புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க, இந்த காரியத்தை வந்து இமாம் அவங்க புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லும் போது இமாம் தானே குறிப்பிடுறாங்க, இமாம் தானே சொன்னாங்க, அல்லாவை சொன்னாங்க, அப்படி ரசூல்லாவை சொன்னாங்க அப்படின்னு யாரும் வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் இஸ்லாமில் ஒரு சிறந்த அறிஞராக இருந்திருக்காங்க, அக்கீதால சிறந்த வழங்கினவங்களாக இருந்திருக்காங்க. அவங்களோ அல்லது மற்ற மார்க்க அறிஞர்களோ அவங்களுடைய கருத்துக்களை, சுய கருத்துக்களை வந்து குறிப்பிட மாட்டாங்க. எப்போதும் இஸ்லாமில் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி சொல்லும் போது அவங்களுடைய சுய கருத்துக்களை வந்து சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் குர்ஆனில் எந்த காரியம்லாம் வந்து இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியம், இந்த காரியம் செஞ்சனால இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருக்காங்க சில கூட்டங்கள், அல்லது இந்த காரியம் செஞ்சு நீங்கள் வெளியே போயிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறானோ, அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த காரியங்கள்லாம் செஞ்சால் ஒரு மனிதன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அந்த காரியங்கள், அந்த விஷயத்தை வந்து இவங்க தொகுத்து அந்த கருத்துக்களை வச்சு தான் அவங்க புத்தகமாக தொகுத்துருக்காங்க. ஆகையால் இந்த காரியங்கள், இந்த இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்கள் இந்த 10 மட்டும் இல்லை, எந்தெந்த காரியங்கள்லாம் இஸ்லாத்தை முறிக்கும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ்வுடைய அடியன் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த காரியங்களை விட்டு நம்மளை அனைவரையும் முழுமையாக அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே போல் எதை எதை கேட்டோமோ எதை கவனித்தோமோ அதன்படி அமல்படுத்தக்கூடிய நல்லவர்களாக நம்ம அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.